தமிழ்நாட்டில் இளைய தலைமுறையினர் மத்தியில் பரவும் வினோத கொண்டாட்ட பழக்கங்களால் கலாச்சார சீர்கேடுக்கு வழிவகுக்கும் என எச்சரிக்கை. FAKE WEDDING, happy street போன்ற கேளிக்கை நிகழ்வால் ஏற்படும் தாக்கங்கள் என்ன? தமிழரின் மாண்பை கேளிக்கை கூத்தாக மாற்ற முடியாது என தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் ஆர்ப்பாட்டம். இளைஞர்கள் ஆக்கப்பூர்வமாக நேரத்தை செலவிட வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி.வேல்முருகன் அறிவுறுத்தல். ஜென்சி இளைஞர்களிடம் இன்று பல வித்தியாசமான பழக்கங்கள் இருப்பது நாம் அனைவரும் தெரிந்த ஒன்றே. இந்த பழக்கங்கள் எல்லாம் தமிழ் சமூகத்தின் கலாச்சாரங்களில் ஏதேனும் ஒன்றை சீர்குலைக்கும் விதத்தில் அமைவதுதான் நாளைய சமூகத்தின் பண்பாடு கலாச்சாரம் குறித்த கேள்வியை நமக்கு எழுப்புகிறது. இது போன்ற செயல்முறைகளில் ஒன்றுதான் சமீப காலமாக அதிகரித்து வரும் FAKE WEDDING என்ற வித்தியாசமான பழக்கம். ஒரு போலியான திருமண நிகழ்வை தங்களின் கேளிக்கைக்காக நடத்துவதுதான் இந்த FAKE WEDDING என்பதன் அர்த்தம். இன்றைய இளைஞர்கள் திருமணம் என்ற ஒரு கலாச்சார நிகழ்வை ஏதோ ஒரு பார்ட்டி போல கொண்டாடுவதற்காக இந்த ஏற்பாடுகளை செய்கின்றனர். இந்த FAKE WEDDING அனைத்தும் உண்மையான திருமணத்தில் நிகழ்வது போலவே நடக்கும். ஆனால் இது உண்மையான திருமணம் அல்ல. இதுவரை பாம்பே, பெங்களூர், சென்னை போன்ற பெருநகரங்களில் மட்டும் நடத்தப்பட்டு வந்த இந்த FAKE WEDDING நிகழ்ச்சி தற்போது தமிழ்நாட்டின் இண்டு இடுக்குகள் வரை பரவ தொடங்கியுள்ளன. இந்த FAKE WEDDING நிகழ்ச்சியில் சேலத்தில் ஒரு தனியார் ஹோட்டலில் நடத்தப்படுவதாக விளம்பரம் செய்யப்பட்டிருந்தது உதாரணமாக மாறியிருக்கிறது. இந்த மாதிரியான நிகழ்வுகளால் தமிழர்களின் கலாச்சாரம் சீர்குலைவதாக அதனை நடத்த தடை விதிக்க கோரியும் சேலத்தின் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி.வேல்முருகன் பேசுகையில், கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் சேலம் FAKE WEDDING நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும், அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளில் நடைபெறுவது போல சேலம் மாநகரில் FAKE WEDDING இன்று நடைபெற உள்ளது. சேலம் மாவட்டத்தில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடைபெறுவதால் வருங்கால இளைய தலைமுறையினரின் வாழ்க்கை தடம் மாறி செல்வதற்கு வாய்ப்புகள் அமைகிறது. அதாவது மாணவர்கள், இளைஞர்கள் தங்களுடைய தனித்திறமைகளை கல்வி, விளையாட்டு, கலை, விஞ்ஞானம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதித்தவர்களை, புதுமைகளை செய்தவர்களை அடையாளம் கண்டு அவர்களின் அனுபவங்களை பகிர்தல், திறமைகளை வெளிப்படுத்துதல் போன்ற சமூக நலம் சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தினால் அது எதிர்கால இளைய தலைமுறைக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். ஆனால் வியாபார நோக்கத்துடன் கலை நிகழ்ச்சிகள் என்ற பெயரால் நடுத்தெருவில் ஆபாச கூத்தும் கும்மாளமும் ஆடல் பாடல் என்ற பெயரில் நடத்தப்படும் நிகழ்ச்சிகள் கலாச்சார சீரழிவுக்கு வழிவகுக்கும். FAKE WEDDING மற்றும் ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சிகள் நடத்த மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் அனுமதி வழங்குவது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் வணிக நோக்கமும் கலாச்சாரத்தை சீரழிக்கும் நோக்கமும் இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். இதன் காரணமாக சேலத்தில் இன்று நடைபெற இருக்கும் FAKE WEDDING நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மகளிர் அணி சார்பில் காவல்துறையில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
போலியான திருமண ஏற்பாடு, இந்த ஒரு நிகழ்வு இப்போ நம்ம தமிழ் மண்ணில் நடந்தேறி கொண்டிருக்கின்ற அவலம் நிலவிக்கிட்டு இருக்கு. இது ஏற்கனவே இந்த நிகழ்வுகள் வந்து வட மாநிலத்திலையும் சென்னை போன்ற மாகாணத்திலையும் தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம சேலத்தில் நாளைக்கு இந்த நிகழ்வு நடக்க போகிறதாக இருக்குது. இந்த போலியான திருமண ஏற்பாடுங்கிறது திருமண ஏற்பாடு போலயே எல்லாவற்றையும் நிகழ்த்தி மணமக்கள் உள்ளே இருப்பாங்க, அதற்கான வரவேற்பாளர்கள் எல்லாருமே வருவாங்க. அந்த திருமணத்தை கண்டுகளிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு தனி கட்டணம் நியமிக்கப்பட்டு அவங்கள உள்ள விட்டு அந்த திருமண நிகழ்வுல என்னென்ன நடக்குமோ, எத்தனை கேலி கூத்துகள் நடக்குமோ அத்தனையும் வந்து ஒரு போலியானதாக ஏற்பாடாக ஒரு அதை வியாபார பொருளாக இந்த மண்ணில் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய தமிழ் கலாச்சாரத்தை ஒரு சீர்குலைக்கிற நிகழ்வாக வந்து இந்த மண்ணில் முன்னெடுத்திருக்கிறாங்க. இதை தடை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக, இந்த நிகழ்வை தடை செய்யணும் அப்படின்னு தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக நாங்கள் இன்னைக்கு கமிஷனர் அலுவலகத்தில் கமிஷனரை சந்தித்து இந்த மனுவை கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம்.
எனவே இதனை கருத்தில் கொண்டு தமிழ் சமூகத்திற்கு கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சீரழிக்கும் ஃபேக் வெட்டிங் நிகழ்ச்சிக்கு மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் தடை விதித்து வருங்கால சந்ததியினரின் வளமான வாழ வழி செய்ய வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் கேட்டுக் கொள்ளப்படுகிறது என்று கூறினார்.